அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு நம்மெல்லாம் அறிவோம், லைலத்து கத்ர் ராவாக இருக்குது இன்றைக்கு. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், உலக முஸ்லீம்கள் லைலத்துல் கத்ர் ராவை அடைகின்றார்கள். அந்த லைலத்துல் கத்ர் ராவு அடைவதற்கு தௌபா எப்படி செய்வது என்பதை பற்றியெல்லாம் இன்றைய வீடியோக்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் இருநூறு கோடி முஸ்லீம்கள் எல்லோருக்கும் லைலத்துல் கத்ர் ராவு அடையும் பாக்கியத்தை தருவான. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் ஸலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். ஸதகல்லாஹுல் அலீம். வல்லவனை போற்றி வல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி இன்றைய சிறப்புக்குரிய கண்ணியமா ரமலான் மாதத்திலே நாமெல்லாம் இருபத்தி ஏழாவது தராவியா இருபத்தேழாவது தினத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். பகலில் இருந்து கொண்டிருக்கிறோம். இரவிலே லைலத்துல் கத்ர் ராவ அடைய இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்ம இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ரம்லான் மாதத்தை அடைந்து எல்லா நோன்புகளும் வைப்பதற்கும் தராவியா தொழுவதற்கும் குர்ஆனை முடிப்பதற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உலக மக்களுக்கு அருள் புரிந்தான். அதற்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை நாம் எல்லாம் செய்கின்றோம். அதே போன்று நம் அனைவர்களுக்கும் அந்த கதிருடைய இரவு இன்ஷா அல்லாஹ் அனைத்து மக்களும் அடைய இருக்கின்றார்கள், கண்டிப்பாக அடைவார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த புனிதமான லைலத்துல் கத்ர் ராவு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி பத்திலே தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னாலும் அதிலே இறுதியாக உறுதியாக சொன்ன இருபத்தி ஏழாவது இரவு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அழகான முறையில் இதுக்கு விளக்கத்தை நமக்கு தந்திருக்கின்றார்கள். பரக்கத்துக்காக லைலத்துல் கத்ர் சூராவை இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாம் அந்த அர்த்தங்களை பார்ப்போம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கதிர் என்ற இரவிலே நம்ம அந்த குர்ஆனை நம்ம இறக்கினோம். அம்மா அதிராக்கமா லைலத்துல் கதிர், மேலும் கண்ணியமிக்க இரவு என்ற என்பது உமக்கு அறிவித்தது எது தெரியுமா? அந்த இரவு எது என்று சொன்னால் உங்களுக்கு தெரியுமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான். லைலத்துல் கதிர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், கண்ணியமிக்க இரவு அந்த அந்த மாதம் ஆயிரம் மாதங்களை விட மேலானதாகும். ஆயிரம் மாதத்தை விட சிறப்புக்குரிய ஒரு இரவு தான் லைலத்துல் கதிர் இரவாக இருக்கிறது. அந்த நாளில் தனஸ்ஸல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பி மின் குல்லி அம்ரின் சலாம் ஹி ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அதில் வானவர்களும் ஆன்மாக்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்கி இறங்குகின்றனர். சாந்தி நிலவு நிலவிருக்கும் அந்த விடிய காலை உதயமாகும் வரை அந்த ரஹமத்தான அந்த கதிருடைய இரவாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சிறப்புமிக்க பரக்கத்து பொருந்திய ஆயிரம் மாதம் இபாதத் செய்த என்ன நன்மையோ அத்தனை நன்மைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தருவானாக. அந்த கதிருடைய சூறாவை நாமெல்லாம் பார்த்தோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஏராளமான சஹாபா பெருமக்கள் லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழாவது ராவு தான் என்று அடித்து உறுதியாக சொல் சொல்கின்றார்கள். அதாவது லைலத்துல் கத்ர் என்ற அத்தியாயத்திலே லைலத்துல் கத்ர் என்ற வாசகம் மூணு தடவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். அந்த மூணு மூணு அந்த லைலத்துல் கத்ர் சொல்கிற ஒரு ஒரு லைலத்துல் கத்ருடைய அந்த எழுத்தினுடைய எண்ணிக்கை ஒன்பது. மூணு தடவை மூணு இடத்துல அந்த லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தைகள் கொண்டு வந்து அந்த லைலத்துல் கத்ருடைய அந்த வார்த்தைகள் ஒன்று ஒன்று ஒன்பது எழுத்து. அப்போ மூணு பெருக்கல் மூ ஒன்பது பெருக்கல் மூணு சமம் இருபத்தி ஏழு. மூ மூணு ஒன்பது இருபத்தி ஏழு. எனவே இருபத்தி ஏழாவது கிழமை தான் லைலத்துல் கத்ர் ராவா இருக்கிறது என்று உறுதியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க குர்ஆனுடைய மிகப்பெரிய விளக்கம் சொல்லக்கூடிய மேதை இமாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனேயே அவங்களுக்கு துவா செஞ்சு அவங்கள குர்ஆனுக்கு விரிவுரையாளர்கள் எழுதின மிகப்பெரிய பட்டத்தை வழங்கிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய விளக்கமாக இருக்கிறது. எனவே அந்த இரவு வந்தவுடனே நாம் எல்லாம் உறுதியாக நிய்யத்தை வைத்து அந்த கதிராவை அடைய வேண்டும். அதே போன்று இன்னும் அந்த சூறாவிலே அந்த சூறாவிலே அந்த வாசகம், அந்த வாக்கு லைலத்துல் கதிர் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகம் இருபத்தி ஏழாவது வாசகத்திலே இடத்திலே அமைந்திருக்கிறது. அதனாலேயும் கதருடைய இரவு லைலத்துல் கத்ர் ராவாகத்தான் இருக்கிறது என்றும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கின்றார். அதற்கெல்லாம் அப்பாக ஆயிரத்தி ஐநூறு வருட காலமாக நம்ம பார்த்து நம்முடைய பாட்டன் பாட்டனுக்கு பாட்டனெல்லாம் இந்த இருபத்தி ஏழாவது கிழமை தான் அந்த இரவில் தான் இருபத்தொன்று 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 இருபத்தஞ்சு ஐந்து லைலத்துல் கதராக இருந்தாலும் நம்ம ஒட்டுமொத்தமாக எல்லோரும் பள்ளிவாசலையும் லைலத்துல் கத்ர் தேடக்கூடிய இரவு இருபத்தி ஏழு தான் நோன்பு. அதே மிகப்பெரிய ஒரு ஆதாரம். உலக முஸ்லீம்கள் எல்லோரும் அனைவர்களும் இந்த இருபத்தி ஏழாவது இரவில தான் நாமெல்லாம் அந்த கதருடைய இரவை எதிர்பார்த்து பள்ளிவாசலில் நம்மெல்லாம் தொழுகக்கூடியவங்களாக இருக்கிறோமா. சின்னதிலிருந்து நம்முடைய பாட்டன் முப்பாட்டனுக்கு முப்பாட்டனெல்லாம் ஆயிரம் வருட காலமாக ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு வருட காலமாக இந்த இரவிலே தான் எல்லா முஸ்லீமும் தேடக்கூடிய ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரே நீயத்தோடு இருந்து கதிரை தேடக்கூடிய இரவிலே அல்லாஹ் அன்றுதான் கொடு கொடுப்பான் என்பது எந்த சந்தேகம் இல்லை. ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் ஒன்று ஒன்று திரண்டு ஒரே நீயத்தோடு தௌபாக்களை சொல்லி லைலத்துல் கத்ர் ராவை தேடக்கூடிய அந்த இரவிலே நிச்சயமா அல்லாஹ் அந்த நோம்பில் கொடுக்காம கொடுப்ப கண்டிப்பாக கொடுப்பான். அந்த ஒரு அடிப்படையில் இன்னமல் அமால் பின்னியாத், நம்முடைய எண்ணங்களை பொறுத்து நம்முடைய நிய்யத்தை பொறுத்து நம்முடைய அமலெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அப்படிப்பட்ட உறுதிமிக்க அந்த லைலத்துல் கத்ர் ராவு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நாம் அடையிருக்கிறோம். உலக முஸ்லீம்கள் எல்லோரும் அடையக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அந்த மக்ரிபு நேரம், இஃப்தாருடைய நேரம் மிக அற்புதமான நேரமாக இருக்கிறது. அனைவர்களும் இஃப்தார் நோன்பு வரக்கூடிய நேரங்களில் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அல்லாஹ் இடத்துல அழுது அழுது துவா செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் லைலத்துல் கத்ர் ராவு இந்த மகரிப் வந்து ஆரம்பமாகிறது, இஃப்தார் நோன்பு திறக்கிறதுல இருந்து ஆரம்பமாகிறது. எனவே மக்ரிபு தொழுகைக்கு ரெடியாக நம்ம நேரமாக வந்து நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பு தேடி இஸ்திக்பார் ஓதி சலவாத்துகளை ஓதி நம்முடைய எல்லா தேவைகளும் துவா கேட்டு துவா பெறக்கூடிய கபூல் செய்யக்கூடிய அந்த நாள் லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதத்தோட சிறப்புக்குரிய ஒரு ராவு இந்த மாவிலிருந்து ஆரம்பமாகிறது. நம்ம ஏத்திகாஃபோட நியத்தோட உள்ள வருவது. ஏற்கனவே எல்லா பள்ளிவாசல் ஏத்திகாஃபில் துவா செய்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். இருக்காதவங்க நோன்பு திறக்க வருகின்ற பொழுது ஏத்திகாஃப் நவைத்து மஸ்ஜித் இல்லாஹி தாலா நவைத்து ஏத்திகாஃப் பி ஹாத மஸ்ஜித் இல்லாஹி தாலா என்று சொல்லக்கூடிய ஏத்திகாஃபு நன்மையை நாடி அல்லாஹ்வை நான் பள்ளியிலே வர்றேன் என்று சொல்லி தமிழ்லையே நம்ம நியத்து வச்சு வலதுகால் எடுத்து துவாக்களை ஓதி நம்ம உள்ள வந்து அந்த மாரிபுடைய அந்த தொழுகை இமாம் ஜமாத்தோட தொழுது பெண்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டும். பெண்கள் ஆண்கள்லாம் பள்ளியில் வந்து தொழுகின்றார்கள். பெண்கள் வீட்டில் அவங்க நோன்பு வரக்கூடிய நேரத்தில் நிறைய வேலைகள் இருக்கிறது. அவங்களுக்கு உணவுகளை தயார் செய்ய வேண்டும், அவங்க வரக்கூடியவங்களை ஆதரிக்க வேண்டும், குழந்தைகளுக்கு அவங்க வந்து பரிமாற செய்ய வேண்டும். எல்லா வீட்டு வேலைகள் எல்லாம் செய்யக்கூடிய நேரங்களில் தொழுகையை விட்டு வேலைகள் செய்யக்கூடாது.
நம்ம தொழுகை தான் முக்கிய முக்கியம். அப்போ எல்லா வேலையும் கொஞ்சம் ஒரு நேரம் ஒரு பத்து நிமிஷம் மாற்றி வச்சு பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் அந்த இரவு எல்லா நேரங்கள்லையும் வேலையும் செய்யணும். அது அது அதுக்கு அப்பால் நம்முடைய கடமைகளை நிறைவேற்றணும். அதுதான் முக்கியம். வேலைகள் முன்ன பின் ஆக்கி நம்ம கடமைகளை தொழுகக்கூடிய நேரங்களை கண்டிப்பாக அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி தொழுதே ஆக வேண்டும். நிறைய பெண்கள் அந்த வேலை வேலைன்னு சொல்லி எல்லா வேலையும் எல்லாம் செய்கிறாங்க, அல்லாஹ் செய்யக்கூடிய கடமைகளை விட்டு விடுகின்றார்கள். அப்படி இருக்கக்கூடாது தாய்மார்களே. நீங்களாம் நல்லா அறியக்கூடியவங்க, விளக்கம் தெரிஞ்சவங்க. அல்லாஹ்வுடைய கடமைகளை நம்ம எவ்வளோதான் வேலை இருந்தாலும், சிரமம் இருந்தாலும், கஷ்டம் இருந்தாலும் ஒரு அஞ் ஐந்து நிமிடம் அதற்காக நேரத்தை ஒதுக்கி தொழுது துவா செய்யுங்க. எல்லோருக்கும் உங்களுடைய வர்க்கத்துக்கு, உங்கள் கணவன்மாருக்கு, குழந்தைகளுக்கு கண்டிப்பாக உங்களுடைய அந்த பாரமான தூரமான வேலைகள்லாம் லேசாகுவதற்காக வேண்டி அல்லாஹ் அடுத்து அழுது தொழுது துவா செய்ய பெண்கள் பெண்கள் தாய்மார்கள் முக்கியமாக துவா ரமலானில் கபூலாகக்கூடிய இருபத்தி ஏழாவது கிழமை கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கனால பெண்கள் மறவாமல் அந்த பணத்தொகைக்கு பின்னால் துவா செய்து நம்ம வலியுறுத்தி நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இஷா இமா ஜமா தொழுது தராவியாக தொழுது நம்ம ஹத்தமல் முடிக்க துவா முடிக்க போகிறோம். ஹத்தமல் குர்ஆன் துவா. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நோம்புல ஹத்தம் முடிப்பதை போல நம்ம மாதம் மாதம் ஒரு ஹத்தங்களை முடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் இடத்துல கோரிக்கை வைக்க வேண்டும். ஏன்னா குர்ஆனை நம்ம மறந்து விட்டு விட்டு நம்ம எதை எதை தொட்டு நம்ம அல்லாஹ் துவா செஞ்சாலும் துவாவும் நம்முடைய தேவைகள் வீணாகி போய்விடும். எனவே குர்ஆனுடனே சஹாபா பெருமக்கள், குர்ஆனுடனே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆனுடைய இமாம் பெருமக்கள், நம்ம முன்னோர்கள் எப்போது ஒரு ஜூசுகளை ஓதி அல்லாஹ் இடத்துல நேரம் கிடைக்கின்ற பொழுது அந்த ஃபர்து தொழுகைக்கு பின்னாடி குர்ஆனை ஓதி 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 அல்லாஹ் இடத்திலே உதவி தேடினாங்க, அல்லாஹ் இடத்திலே நெருங்கினாங்க. அப்படிப்பட்ட அந்த நெருக்கம் நம்ம தராவியாக தொழுது குர்ஆன் முடித்தோம். அல்ஹம்துலில்லாஹ். லைலத்துல் கத்ர் ஆகக்கூடிய நாளில் குர்ஆன் முடிப்பதை போல் மாசம் மாசம் நியத்து வைக்க வேண்டும். நம்ம ஒவ்வொரு குர்ஆனை முடிக்க வேண்டும் என்பதனுடைய அந்த அழகான நியத்தோடு நம்ம எல்லாம் அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. அது மாதிரி அழகான நம்முடைய அந்த ஹத்தமுல் குர்ஆன் எல்லாம் முடித்துவிட்டு சிறப்பான பயான்கள் நடைபெறும். இமாம் பெருமக்கள் அழகான உரை ஆற்றுவாங்க. அதையெல்லாம் செவி செவிமடுத்து விளையாடாம நம்ம நேரத்தை வேஸ்ட் ஆக்காம அழகான முறையிலே குழந்தைகளை கவனித்து பேசுவாங்க, விளையாடுவாங்க. குழந்தைகளுடைய தன்மை அதுதானே. அப்போ பெரியவங்க அடி அடி நேரம் நேரமாக அவங்கள பார்த்து கண்காணித்து விளையாட்டு குழந்தைகளை விளையாட விடாமல் அவங்கள அரவணைச்சு அழகான முறையிலே அந்த பயான்களை கேட்டு அதற்கு அப்புறம் அதற்கு பிறகு நாம் எல்லாம் தௌபா செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. அழகான முறையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னல்லாஹ் கஃபூருர் ரஹீம் இன்னல்லாஹ் இன்னல்லாஹ் கஃபார் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏராளமான ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா.
ஏராளமான தௌபாக்குடைய வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நீங்கள் நிராசையாக வேண்டாம். எத்தனை கொலை செஞ்சாலும் அவங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக இன்னைக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கிறது, கதிருடைய இரவாக இருக்கிறது. அந்த தௌபா செய்யக்கூடிய நம்ம சொல்லி சொல்லி தௌபா கேட்கக்கூடிய நாள் நாளாக இருக்கிறது. இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், அல்லாஹ் பாவம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், ரஹீம் கிருபை உள்ளவனாக இருக்கிறான். ஏராளமான வசனங்கள் மாஷா அல்லாஹ் சுப்ஹான் அல்லாஹ். அடியார்களுக்கு அடியார்களுக்கு அல்லாஹ் இரக்கம் காமிச்சதை போன்று வேற யாருக்குமே காட்டவில்லை. அதுவும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம உம்மத்துகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து தருவதை போல வேற எந்த சமுதாயத்துக்கும் ஒரு சலுகை அல்லாஹ் தஆலா வழங்கவில்லை. மற்ற சகோதரர்களுக்கெல்லாம் இந்த ஒரு வாய்ப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு கொடுத்தானா நிச்சயமா நம்ம எல்லாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்வை மன்னிக்கிறான், தௌபாக்களை செஞ்சிருக்கிறான். ஏற்றுக்கிறதுராவ ஆயிரம் மாதம் இபா செய்யும் நன்மைகள் அல்லாஹ் வழங்குறான்னு சொன்னா எவ்வளவு நம்ம சிறப்புகளை அடைந்திருக்கோம். அல்லாஹ்வுடைய அந்த தன்மையை நம்ம அறியப்படுவனா இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அழகான முறையிலே நாமெல்லாம் அழகிய முறையிலே அழகான முறையிலே நாம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய இந்த சிறப்புமிக்க லைலத்துல் கத்ர் ராவை அடையக்கூடிய அந்த தௌஃபீக்கு, அந்த அடையக்கூடிய நன்மை, அடையக்கூடிய எல்லா வெகுமதிகளும் எல்லா சிறப்புகளும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு நிச்சயமாக தருவான. தௌபா கேட்கக்கூடிய முறைகள் இருக்கிறது. தௌபா கேட்கக்கூடிய முறைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த தௌபா எப்படி கேட்கணும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சருத்துகளை சொல்கின்றார்கள். அதாவது தௌபா பாவ மன்னிப்பு நாலு சருத்துகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஒன்றாவது, அல்லாஹ் இடத்திலே கவலையோடு அந்த பாவங்கள் நினைச்சு நினைச்சு கவலை கொள்வது. அல்லாஹ் இடத்திலே நம்ம வந்து என்ன செய்யணும், அந்த கவலையான அந்த உணர்ச்சி வெளிப்படுத்துவது. கவலையான முறையில் அழுது அல்லாஹ் இடத்துல அந்த பாவ மன்னிப்புக்காக வேண்டி நம்ம முன்னாவது சருத்தாக கவலை கொள்வது. அடுத்தது நாம் செய்யக்கூடிய அந்த தவறை விடுவது. நம்ம மது அருந்து கொண்டிருக்கிறோம், அதை நம்ம தௌபா செஞ்சு மதுவும் அதே தவறு செய்யக்கூடாது. நம்ம பாவம் மன்னிக்கக்கூடிய பொழுது நம்ம எல்லாம் விட்டு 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 விடுவோம். மறுபடியும் அந்த தப்பை செய்ய மாட்டேன், மறுபடியும் நம்ம ஏமாற்ற மாட்டேன், அளவில நிறுவில நம்ம ஏமா செய்ய மாட்டேன்னு சொல்லி நம்ம அதை என்ன செய்யணும், எல்லா இடத்திலேயே நம்ம அந்த அந்த சருத்து என்னன்னு சொன்னா அந்த பாவத்தை தப்பை விடுவது என்று நம்ம மனசுல நியத்து செய்வது. அதான் இரண்டாவது சருத்து. முதலாவது சருத்து நம்ம அந்த பாவத்தை நினைச்சு அல்லா இடத்தை கவலையாக அல்லாஹ்வுடைய கவலைப்படுவது. ரெண்டாவது நம்ம அந்த பாவத்தை விடுவது. மூணாவது நம்ம அல்லா இடத்துல உறுதிமொழி எடுப்பது. அல்லாஹ் ஒருபோதும் நான் மறுபடியும் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த தௌபாவுடைய சருத்துக்களை மூணாவது சொல்கின்றார்கள். நம்ம எந்த பாவம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி உறுதிமொழி எடுத்து உறுதிப்படுத்தி அல்லா இடத்திலே தௌபா செய்வது. நாலாவது இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யக்கூடிய தவறுகள், இன்னும் அடியார்களுக்கு செய்யக்கூடிய தவறுகள் இருக்கிறது. நம்ம அவங்களுக்கு வந்து ஏமாற்றிருப்போம், அவங்கள அடிச்சிருப்போம், அவங்கள வந்து ஏதாவது திட்டியிருப்போம், இல்லை கோல் சொல்லியிருப்போம், புறம் பேசியிருப்போம். அதையெல்லாம் நம்ம அவங்கள போய் அல்லாஹ் காவல் மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லி அடியார்களிடத்தை பாவ மன்னிப்பு தேடி நம்ம தௌபா கவனி ரெடியாக இருப்பது. அதாவது அந்த லைலத்துல் கத்ராவில் நம்ம எல்லாம் உறவு உறவு முறையை நெருங்குவது, பேசாமல் இருந்தால் பேசிக்கொள்வது, பாவம் ஏதாவது அவங்களுக்கு தப்பு செஞ்சு அவங்கள பாவ மன்னிப்பு தேடுவது, அல்லாஹ் அல்லாஹ் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களிலிருந்து நம்ம விடுவிட்டு அவனிடத்தில் நம்ம வந்து எந்த பாவம் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்து அடியார்களுடைய பாவங்களை மன்னிப்பு கேட்டு இந்த நாலு ஷரத்துகள். ஒன்றாவது கவலை கொள்வது, ரெண்டாவது நம்ம என்ன செய்வது, அந்த பாவத்தை விடுவது, மூணாவது இன்னும் பாவம் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுப்பது, நாலா நான்காவது அடியார்கள் செய்யக்கூடிய பாவத்தை நம்ம மன்னிப்பு தேடுவது. இதெல்லாம் தேடி அழகான ஒரு அல்லாஹ் இடத்திலே தனிமையிலே இருந்து நம்ம எல்லாம் அந்த இஸ்திக்ஃபாரை எப்படி துவா செய்வது என்பக்கூடிய அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நாம் சொல்லுவோம். மீடியா பார்க்குறவங்க அந்த பார்த்து அப்படி கூடிய நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய இந்த தௌபாக்கள் நிச்சயமாக தௌபா கபூல் செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. தௌபா என்று சொன்னால் என்ன ஆயத்துக்களை ஓதணும்னு சொன்னால் நாம் ஓதுறோம், அதை அப்படியே நீங்கள் பார்த்து அந்த மாதிரி துவா துவா அந்த தௌபா ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய எல்லா தௌபாக்களையும் எல்லா பாவங்களையும் பெரிய சிறிய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து உள்ளத்தை நம்ம பரிசுத்தப்படுத்தி, ரமதான் என்று சொன்னாலே கரி பாவங்கள் கரிக்கிறது தான். அந்த கரிக்கக்கூடிய அந்த நாளில் எழுத்துக்கிறது ராவு நம்முடைய துவாக்கக்கூடிய கபூலாகக்கூடிய நாளில் அந்த தௌபாக்களை கேட்டு நம்ம அல்லா இடத்துல மன்றாடும் போது பாவமெல்லாம் மன்னித்து அன்று பிறந்த பாலகரை போல் நம்மெல்லாம் இன்ஷா அல்லாஹ் ஆகிவிடுவோம். அது மாதிரி எல்லா நோயும் அல்லாஹ் ஷிஃபாவிற்கான துவா செய்வது, அது மாதிரி நம் முழுமையான பாதுகாப்பை தேடிக்கொள்வது, வியாபாரத்துக்கு பர்க்கத்தை தேடிக்கொள்வது, நம்முடைய எல்லா தேவைகளையும் கோரிக்கை வச்சு இந்த எழுத்துக்கள் ராவில அடைய பெறுவது. தௌபாவுடைய இன்ஷா அல்லாஹ் நம்ம படிப்போம். அதை இன்ஷா அல்லாஹ் சேர்த்து ஓதுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கபூல் செய்வானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம். அல் கதீமுல் கரீம் அர் ரஹீம். الذي لا إله إلا هو الحي القيوم من كل ذنب وأذنبته عمدا أو خطأ أو سرا أو علانية أو صغيرا أو كبيرا وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب.
அஸ்தக்ஃபிருல்லாஹ அன் ஜமீஇ மா கரிஹல்லாஹு கௌலன் வ ஃபிஅலன் வ அமலன் வ ஹாத்திரன் வ நாதிரன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபூ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. இது அத்தனையும் அழகான முறையில நீங்க ஓதிக்கொள்ளக்கூடிய ஓதணும். அழகான முறையிலே நம்ம இந்த பொருளை வந்து நம்ம அல்லாஹ் இடத்தை நாம் செஞ்ச பாவங்களை மன்னிப்பு தேடுவது, பெரியது சிறியது ரகசியமாக பரகசியமாக இரவுல பகல்ல செஞ்ச எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி நம்மளுக்கு தௌபாவை ஓத நமக்கு அல்லாஹ் சொன்னானோ அதன் பிரகாரம் குர்ஆனுடைய ஆயத்தை வச்சு ஹதீஸில் வச்சு அல்லாஹ் இடத்தை தௌபா தேடக்கூடிய முறை இமாம் பெருமக்கள் எழுதின அழகான வாசகம். இந்த வாசகத்தை நம்ம சொல்லி அல்லாஹ் தௌபா செய்வது. அது மாதிரி ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அந்த ஆயத்தை ஓதி துவா செய்வது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் என்று நூறு தடவை சொல்லுவது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அது மாதிரி இன்றைய ஓதக்கூடிய துவா அல்லாஹும்ம அத்திகினா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹுவே, நரக நெருப்பிலிருந்து எங்களை எல்லாம் நீ பாதுகாப்பு செய்து சுவனத்திலே யா அல்லாஹ் நீ பிரவேசிக்க செய்வாயாக. அது மாதிரி அல்லாஹும்ம இன்னக அஃபூவன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா. அல்லாஹுவே, நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை நீ பிரியப்படுகிறாய், எனவே எங்களுடைய மன்னிப்பை நீ எங்களுடைய பாவமை மன்னிப்பு தருள்வாயாக என்ற அழகான தௌபாக்குடைய வசனங்கள், தௌபாக்குடைய அந்த வாசகங்களை கேட்டு அல்லாஹ் இடத்தை நம்ம அழுது தொழுது மன்றாடி அவனிடத்தை கேட்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா புனிதமான அழகான லைலத்துல் கத்ர் ராவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் பெறக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தான். இது மாதிரி ஏராளமான லைலத்துல் கத்ர் ராவுகளை நோன்புகளை நமக்கெல்லாம் வாழ்நாளில் நீளமான ஆயுள் தந்து அதிக அதிகமான ரமலான்களை நம்ம பெற்று நோன்புகளை வைத்து கதருடைய இரவுகளை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. அது மாதிரி நம்முடைய அழகான நம்முடைய பாண்டி நகர் இமாம் முகமது அஜத்துடைய தகப்பனார் இப்ராஹிம் அஜரத் அவங்க நல்ல ஒரு இமாமாக மதாஹில் உலூம் மதரசாக்களில் ஓதி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பல இடங்களில் ஓதி கொடுத்துருக்காங்க. மாதிரி கித்தாபுகள் எழுதியிருக்காங்க. அந்த அஜரத் அவங்க நேற்று இரவிலே பன்னிரெண்டு ம மணி அளவிலே இறந்து விட்டார். இன்னா இல்லை என்ன ராஜ். அவங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து அவங்களுடைய கபரை வெளிச்சமாக ஆக்குவானாக. அழகான லைலத்துல் கத்ர் ராவுடைய அந்த நேரத்தில் அல்லாஹ் நல்ல மௌத்து கொடுத்துருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இமாம் அந்த குடும்பத்தார்கள் அவரை விட்டு சென்ற குடும்பத்தார்களுக்கு சபரும் ஜமீலாக வழங்கி அன்னாருடைய கபர் வெளிச்சமாக ஆக்கி நூறானியத்தாக கொண்டு வெளிச்சமாக்கி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவங்களுடைய மன்னரையை சொர்க்க அறையாக மாக்கி கபர் வாழ்க்கை சிறப்பாக ஆக்கி ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே பத்ர் சஹாபா பெருமக்களுடனே எல்லா நம்ம எல்லா அனைவர்களும் அந்த ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் சுப்ஹான் சங்கமிக்கும் பாக்கிய தருவானாக. அவர்களுக்கு அதிக அதிகம் துவா செய்யுங்க. நல்ல மௌத்து இன்னைக்கு காலை மத்தியானத்துக்குள்ளே அடக்கம் செய்கின்றார்கள் சேலத்திலே. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நல்ல இமாமுக்கு நல்ல ஒரு இருபத்தேழாவது கிழமை நல்ல ஒரு மௌத்து, அது மாதிரி நமக்கும் நல்ல ஒரு மௌத்தை கலிமாவை சொல்லி நல்ல ஒரு மௌத்து அல்லாஹ் நமக்கெல்லாம் தர வேண்டும். கலிமாவை சொல்லி சொர்க்கத்தை பார்த்து அளந்த அளந்த முகத்தோடு நம்ம எல்லாம் நல்ல ஒரு மௌத்து அல்லாஹ் எல்லோருக்கும் தர வேண்டும். அந்த சிறப்பான நாட்களிலே மதீனாவை நமக்கெல்லாம் மௌத்து தர வேண்டும். ஹஜ்ஜு செய்ய வேண்டும். நோம்புக்கு பிறகும் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளோ பரக்கத்தான மாதத்தை நம்மெல்லாம் அடைந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம். உலகமெல்லாம் முஸ்லீம்கள் அனைவரும் பள்ளியில் ஒன்று சேர்ந்து பரக்கத்தான நோன்பு திறந்து சகு செஞ்சு நல்ல புத்தாடைகள் அணிந்து கோலாகலமாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய உறுதிமிக்க ஈமானை பெற்று அழகான ஒரு மாதத்தை அடைந்தோம். பரக்கத்தும் அல்லாஹ் ஜல்லஷா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வதை போன்று ரமலானும் பரக்கத்துன் அலீமும் ஷஹருன் அலீமும் ஷஹருன் பரக்கத்துன்னு சொல்லக்கூடிய கண்ணியமான பரக்கத்து பொருந்தி இந்த மாதம். இந்த மாதத்தில் இவ்வளவு பரக்கத்து என்று சொன்னால் மற்ற நேரங்களிலே நமக்கு பரக்கத்து எப்படி கிடைக்கும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தொடர்புலே இருந்தால் தான் இந்த பரக்கத்து நமக்கு மற்ற காலமெல்லாம் வரும். நம்ம நோம்புல தொழுது விட்டு மற்ற நேரங்களில் அல்லாஹ் மறந்தான்னு சொன்னால் அதுக்குனி அது கொடுக்கும். அல்லாஹ் நீங்கள் என்ன நினைச்சாதான் நான் உங்களை நினைப்பேன்னு என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்ம எப்போதும் எல்லா நாட்களையும் அல்லாஹ்வுடைய இந்த ஐவரை தொழுகக்கூடியவளாக நம்ம எங்கேயோ போகிறோம், வேலைக்கு போகிறோம், வந்தாலுமே நம்ம தொழுகை விடாம அனைத்து மக்களும் அனை உலக முஸ்லீம் எல்லோரும் எல்லோருக்கும் பலவிதமான சோதனைகள் கஷ்டங்கள் வருவதற்கு காரணமே நம்ம என்ன செய்கிறோம், நோம்புல தொழுகிறோம், ஜும்மாவுக்கு தொழுகிறோம், மற்ற நேரமெல்லாம் என்ன செய்கிறோம், அப்படியே அல்லாஹ் மறந்துடுறோம். வேலை பழுது பழுதுனால கஷ்டத்தினால என்ன சூழ்நிலையினால நம்ம அப்படியே அதை என்ன செய்கிறோம், அப்படியே அந்த தொழுகக்கூடிய விஷயத்துல ஷைத்தான் மறக்கடிக்க வச்சிடறான். நம்முடைய பாரதூரமான கஷ்டங்கள் கஷ்டங்கள் கவலைகள், குடும்பத்தில் வர சிக்கல்கள், வியாபாரத்தில் வரக்கூடிய லாசுகள், இதெல்லாம் நினச்சி நினச்சி நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே உலகத்தையே அப்படியே போயிட்டு அல்லாஹ் மறந்தவனாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய அந்த அவரும் நம்மளை மறந்துடுறான். என்ன செய்யணும், அந்த கஷ்டத்துக்கு சூழ்நிலையிலே மாறி மாறி நம்ம அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்கும் பரக்கத்துக்கும் வெளியாகி விடு தூரமாகி விடுகிறோம். எனவே அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உலக முஸ்லீம்களே, கோரிக்கை வைப்பது ரமதான் மாதத்தில் எப்படி சந்தோஷமாக இபாதத் செய்து நெருங்கி அல்லாஹ் வணக்கத்தோடு இருந்தோமோ, நோம்புக்கு பிறகும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய இபாதத்துகளை தொடர்ந்து தொழுகக்கூடியவங்களாக, அல்லாஹ்வுடைய ரஹமத்து பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு பெறக்கூடிய, அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பெறக்கூடிய, மூமின்களுக்கு முஸ்லீம்கள் ஒற்றுமையான வாழ்க்கை தரக்கூடிய, அல்லாஹ்வுடைய முழு பாதுகாப்பும் முழு ரஹமத்தும் அடையக்கூடிய முஸ்லீம்களாக, மூமின்களாக, முத்தகியங்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கிற அல்லாஹுவே அனைவருடைய பாவங்களை மன்னித்து எல்லோருக்கும் லைலத்துல் கத்ர் ஆகக்கூடிய அடையும் பாக்கியம் தந்து நல்ல உலகத்திலே இம்மையும் வெற்றி பெற்று அல்லாஹ் ஜல்ல தஆலா குழந்தைகள்லாம் பரீட்சைகள் எழுதுகின்ற எல்லோருக்கும் நல்ல பாஸ் மார்க்குகளை கிடைத்து அவங்க பெரிய உத்தியோகங்களை வாங்கி நல்ல ஈமான்தாரிகளாக, முத்தக்கியங்களாக, எல்லா ஹராமிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய மக்களாக, குடும்பங்கள் நிம்மதியோடு வாழக்கூடிய குடும்பங்களாக, எல்லோரும் மேரேஜ் ஆகாதவங்களுக்கு நல்ல அவங்களுக்கு துணை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி அவங்களுக்கு மேரேஜ் ஆகக்கூடிய சிறப்பை வழங்கி எல்லோருடைய தேவைகளும் இந்த ரமதானை போட்டு அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. மக்ஃபிரத்துஹு வ ஜன்னத்துஹு.